வந்து இவ்வளவு ஒரு குறுகிய இவ்வளவு அரசியல் ரீதியில இவ்வளவு பரபரப்பாக எல்லாம் நடந்து கொண்டிருக்கும் பொழுதும் திரு திருச்சி சிவா அவர்கள் இந்த மேடையை வந்து அலங்கரிக்கிறது எங்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியான ஒரு தருணம். மிகவும் நன்றி உங்கள் வரவேற்க ஐயா. திருச்சி சிவா சாரை பற்றி நான் சொல்ல தேவையில்லை, உங்க எல்லாருக்கும் அவரை பற்றி தெரியும். 2007ஆம் ஆண்டுலேருந்து ராஜ்யசபாவில் எங்களுடைய எம்பியாக தமிழ் மக்களின் சார்பில் அங்கே போய் எங்களுக்காக தன்னுடைய குரல் கொடுத்து எங்களின் தேவைகளை அங்கே பூர்த்தி செய்யறதுக்காக வாதாடி போராடி வரும் ஒரு நல்ல அரசியல்வாதி மட்டுமல்ல, ஒரு நல்ல மனிதன். எத்தனையோ நல்ல விடயங்களை அவர்கள் வந்து அங்கே பேசி நடாத்தி இருக்கின்றார். அதற்கு எல்லாருக்கும் முதல்ல ஒரு பெரிய நன்றி சொல்றதற்கு ஒரு கரகோஷம் கொடுத்துருக்கேன்னு சொல்லி கேட்டுக்கிறேன். நன்றி ஐயா. உங்களை பற்றி பேசுறதுக்கு எனக்கு வயசுல எனக்கு முதல்ல உங்களை மாதிரி தமிழே வராது. ஆனால் நான் உங்கள் மேலே எவ்வளோ அன்பும் பாசமும் கௌரவம் வச்சிருக்கேன்றது எனக்கு தெரியும். கடந்த 15 வருடங்களாக ஐயா எனக்கு ஒரு நல்ல ஒரு நலம் விரும்பி ஒரு நல்ல வெல்விஷர், என்ன ஒரு நல்ல கெட்டத்துலேயும் என்னோட பங்கெடுத்து நீங்கள் எங்கள் குடும்பம் மேலே வச்சிருக்கிற அன்புக்கும் பாசத்துக்கும் மிகவும் நன்றியை நான் சொல்லிக்கிறேன். இதில் வந்து அடுத்ததாக திரு சீனு ராமசாமி சார், அவங்க வந்து தேசிய அவார்ட்ஸ் வின் பண்ண இயக்குனர் மட்டுமல்ல, சிறந்த கவிஞர். அவருடைய பல புத்தகங்களை வெளியிட்டிருக்காரு. மேகங்களின் பேத்தி என்ற ஒரு புத்தகம் எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும் சார். ஸோ உங்கள் பொன்னான நேரத்தை எங்களோட இன்றைக்கு கொண்டு இங்கே எங்களோட பகிர்ந்து கொள்வதற்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நான் வந்து சுருக்கமாகவே இன்னைக்கு பேசிக்கிறேன், ஏன்னா எல்லாரும் கொஞ்சம் பிஸியாக இருக்கோம், கொஞ்சம் நிகழ்ச்சி ஆரம்பிக்க நேரம் ஆயிடுது. ஸோ அது மட்டுமல்ல, இன்னைக்கு திரு தீவான் அவர்கள் எங்களோட இணைஞ்சிருக்கார். மிகவும் நன்றி மிஸ்டர் தீவான்.
தீபா அதான் தீவான்
என்னுடைய தோழி இயக்குனர் கேமராமேன் வைஷாலி அவர்கள் எங்களோட இங்கே வந்திருக்காங்க.
விஜயமா தீவான்
மிகவும் நன்றி அம்மா.
கேமராமேன் அவங்க வயசாளி cameraman.
And Mister Dakshinamoorthy sir, he is from Bravo Music. இவங்க வந்து பல படங்கள் தயாரிக்கிறது, மியூசிக்ஸ் சேனல்ஸ் நடத்துறது அவங்க வேலை. அது மட்டுமல்ல, நான் அவரை வந்து ஒரு சின்ன ஒரு கதை சொல்ல விரும்புகிறேன். குயின் கோப்ரான்ற ஒரு ஆல்பம் நான் வந்து 2015இல் இங்கே ஆர்கேவி ஸ்டூடியோவில் வெளியிட்டேன். அதுலேயும் வந்து திருச்சி சிவா சார் தான் வந்து தலைமை தாங்கி நடத்தினாங்க. அந்த விழா, அந்த அந்த ஆல்பத்தை வந்து எனக்கு இங்கே டிஸ்ட்ரிபியூட் பண்ணது மிஸ்டர் தட்சிணாமூர்த்தி சார் தான். அவங்களோட பிரேவோ அந்த சேனல் தான். ஸோ அவங்கள வந்து மேடையில் கூப்பிட்டு வச்சு எனக்கு கௌரவப்படுத்துறதுக்கு அன்னைக்கு மறந்தும் போச்சு. ஏன்னா அவர் வந்து அவ்வளோ பிஸியாக இருந்து இந்த கடைசி நேரம் மட்டும் என்னுடைய சிடி எல்லாம் கொண்டு வரணும். அந்த காலத்துல சிடி இருக்கும் இல்ல, அதெல்லாம் கொண்டு வரணும். He was so busy. அங்கே எங்கே ஓடி திரியுது, நான் அவரை மறந்தே போனேன். அப்புறமா தான் நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கு. அவர் மேடையில கீழுக்கு இருக்காரு. எனக்கு சும்மா பதறி போச்சு மனம் ஒரு நிமிஷம். I am so sorry, நான் அது வேணும்னே பண்ணலை. இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட அதை மன்னிப்பு கேட்டுக்கிறேன். வேணும்னு நான் இதை சொல்லணுன்றது தான் என்னுடைய ஒரு மெயின் நோக்கமாக இருந்துச்சு. ரொம்ப நன்றி. அந்த காலத்துலேருந்து எனக்கு எந்த இசைத்துறையிலையும் என்ன என்ன புத்தகம் தேவையோ எல்லாத்துலேயும் பக்கபலமாக இருக்கிறது mister Dakshinamoorthy. Thank you so much. அது மட்டுமல்ல, இங்கே இப்போ நாங்கள் வந்து என்னுடைய அப்பப்பாவை பற்றி நாங்கள் கொஞ்சம் சொல்ல விரும்புகிறேன். என்னுடைய அப்பப்பா மாவண்ணா பீதாம்பரம் அவர்கள் ஒரு தமிழ் பண்டிதர் மற்றும் இந்து சமய விரும்பி. ஸோ அவங்க வந்து ஈழத்தில் வந்து பெரிய பெரிய சாதனைகள் புரிந்தாலும் எங்களுடைய கலைகளை, கலாச்சாரத்தை, பண்பாட்டை எல்லாம் அவங்க வந்து அந்த காலத்தில் நிறைய கவிஞர்கள் போல, நிறைய புலவர்கள் போல பாதுகாத்து வந்தாங்க. எங்கள் ஈழத்துல வந்து எங்களோட ஒரு 35 வருஷமா எங்களுடைய சரித்திரங்கள் வந்து அழிக்கப்பட்டு வருகின்றன, தமிழ் சரித்திரங்கள். ஸோ அதில் வந்து இப்போ நாங்கள் போராடி இப்போதான் நாங்கள் மீண்டு வந்திருக்கோம். இந்த காலத்து கட்டத்துல என்ன மாதிரி பல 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 தமிழர்கள் வந்து தங்களுடைய சரித்திரங்களை தேடி அதில் பதிவு செய்துட்டு இருக்காங்க. என்னுடைய அப்பப்பாவை பற்றி அந்த நினைவு மலரை ஒரு மீள்பதிவு செய்திருக்காங்க. அதுலதான் இந்த வந்து பிள்ளைப்பாட்டு கவிஞர் விபுல பீதாம்பரம் தமிழ்ச்சுடர்ன்ற அந்த புத்தகம். இந்த புத்தகம் வந்து ஒரு நினைவு மலரா இருந்தாலும் அதுல வந்து பெரிய விஷயங்கள் எல்லாம் இருக்கு. என்னுடைய அப்பப்பா வந்து ஒரு சுவாமி விபுலானந்தரின் முதலாவது மாணவர் என்றது மட்டுமல்ல, அதுல பல விஷயங்கள், பல சரித்திர விஷயங்கள் எல்லாம் அதுல அடங்கி இருக்கு. அதை நீங்க உங்களால் முடிந்த அளவுக்கு படிச்சு பாருங்க. ஏன்னா இது வந்து எங்களுடைய சரித்திரத்துல, இலங்கையில் நடந்த ஒரு சரித்திரத்துல ஒரு சின்ன ஒரு அங்கம் என்றாலும் நாங்க அதை பதிவு செய்ய வேணும். ஏன்னா ஒவ்வொரு சின்ன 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 துண்டா எங்களை அழிச்சிட்டே வந்ததால எங்களுக்கு அங்கே இது தமிழர் பூமி தானா என்ற ஒரு கேள்வியே கேட்டுக்கிற அளவுக்கு இப்ப இருக்கும். ஸோ அது தமிழர் பூமி தான். ஆனால் நாங்க வந்து இந்த போரால நிறைய ஞாபகங்களை, நிறைய கலாச்சாரத்தை, நிறைய பண்பாட்டை, நிறைய உண்மைகளை அழித்து மறைத்து எங்களை ஒதுக்கி வைத்திருக்கின்றார்கள். அது இன்னும் நடந்துட்டு இருக்கு. ஆனால் எதிர்காலத்தில் அது வந்து இப்படிப்பட்ட புதிய புதிய பதிவுகளால் எங்களுடைய நெக்ஸ்ட் ஜெனரேஷனுக்கு, எங்களுடைய அடுத்த வாரிசுகளுக்கு நாங்கள் அதில் சொல்ல வேண்டும் என்று நான் தாழ்ந்து தாழ்ந்து உங்களுடைய வேண்டிக் கொள்கின்றேன். அடுத்ததாக என்னுடைய அப்பா ஈழத்தமிழ் சிமரன் எம்பி பரமேஷ். அவர் வந்து தன்னுடைய தமிழ் எல்லாத்தையும் கற்றுக்கிட்டது அப்பா பாட்டு தான். ஆனால் அது பிறக்கும்போது கலைஞர்கள் என்று சொல்லுவாங்க. நான் தலைக்கணத்தில் பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. நாங்கள் கற்றுக்கொண்டு சில கலைகளை செய்யலாம். பிறவி கலைஞன்ன்றது வந்து அது வேற, அது வேற எக்ஸ்ட்ரீம் லெவல். அந்த நான் வந்து இப்படிப்பட்ட அம்மாக்கும் சரி, அம்மா சங்கீத பூஷணம், சிவமாலினி பரமேஷ் அவங்களுக்கும் சரி, இப்படிப்பட்ட ஒரு அப்பாவுக்கும் சரி, நான் ஒரு மகளா பிறந்தது ரொம்ப ரொம்ப நான் பாக்கியமா நினைக்கின்றேன். என்னுடைய கடமைகள் வந்து சிலது இருக்கின்றது. ஏன்னா எங்க குடும்பத்துல வந்து இனி ஒரு இசை வாரிசு இருக்குமான்றது கேள்விதான். ஏன்னா நாங்க எல்லாரும் வெளிநாட்டுல வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வெளிநாட்டுல வந்து எங்க தமிழ் மொழியே நாங்கள் காப்பாத்துறது ரொம்ப போராடிட்டு இருக்கோம். என் குழந்தைங்களுக்கு நான் தமிழ் மொழி கற்றுக் கொடுக்கறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுத்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் புரியும் அவங்களுக்கு, பேச மாட்டாங்க. ஸோ இந்த கலாச்சாரம் பண்பாடு எல்லாம் அவங்களுக்கு கற்றுக்கொள்றதுக்கு வாய்ப்பே இல்லை. இனி அவங்க வந்து திருமணம் பண்ண போறது வந்து எங்க தமிழ் பெண்களான்றது அதெல்லாம் கேள்விக்குறிதான். ஸோ இது வந்து இது என்னுடைய குடும்பத்தில் வரும் கடைசி வாரிசு நான். ஈழத்து மெல்லிசை மன்னனின் எம்பி பரமேஷின் கடைசி வாரிசு நான் தான். ஸோ அதனால நான் வந்து இது என்னுடைய ஒரு பெரிய பொறுப்பாக வச்சிருந்தேன். என் அப்பாவை இங்க வந்து மரியாதை கொடுத்து அவருக்கு நல்ல கௌரவம் கொடுக்கணும்ன்ற ஒரு ஆசை தான் இந்த விழா. அதான் அவங்க சொல்லியிருந்தாங்க முப்பெரும் விழான்னு சொல்லி. அப்பப்பாக்கு அப்பா எழுதின புத்தகம், நான் வந்து அப்பாவுக்கு செய்கிற கௌரவம். நான் மட்டுமில்லை, என்னுடைய சகோதரங்கள் எல்லாரும் ஜெர்மனில இருக்காங்க, பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க எல்லாரும் சேர்ந்து நாங்கள் செய்கிற ஒரு பெரிய கௌரவம் எங்களுடைய அப்பாவுக்கும் எங்களுடைய அம்மாவுக்கும். எங்களுடைய அம்மா இறந்துட்டாங்க. அவங்க ஆசீர்வாதத்துல எல்லாம் நடந்துட்டு இருக்குன்றதை வந்து நான் வந்து உறுதியாக நம்புகின்றேன். இதுல வந்து எனக்கு கிடைச்ச பெருமை என்னன்னு சொன்னா, இந்த தாய்க்கும் ஈழத்து மெல்லிசை மன்னன் எம்பி பரமேஷ் அவர்களுக்கும் ஒரு மகளாக பிறந்து என்னையும் வந்து ஒரு பெண் என்று சொல்லி அடக்காம எனக்கு எப்போ இசையில் ஆர்வம் வந்துச்சோ பண்ணிக்கோன்னு சொல்லி விட்டுட்டாங்க. ஸோ அதை என்னை கட்டுப்படுத்தி இருந்தா நான் வந்து தொடர்ந்து இது பண்ணியிருக்க மாட்டேன். அதுக்கு நான் முதல்ல என்னுடைய அப்பாவுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். அதே மாதிரி என்னுடைய அம்மா, அவங்க வந்து இப்போ எங்க கூட இல்லை என்றாலும் அவங்க வார்த்தைகள் தான் என்னை வந்து எப்பவும் வளர்த்துட்டு வழிநடத்திட்டு வந்திருக்கு. நன்றி அம்மா, நீங்க எங்கே இருந்தாலும் உங்க ஆசீர்வாதம் எங்களுக்கு வேணும். அடுத்ததாக நான் ஒரு சின்ன ஒரு விஷயம் நான் சொல்ல விரும்புறேன். ஈழத்து கலைஞர்கள் என்று சொன்னா நாங்க வந்து ரொம்ப கஷ்டத்துல, அதாவது ரொம்ப பாடுபடுவோம் அவங்களுடைய முயற்சிகளை எல்லாம் படைப்புகளை வெளியில கொண்டு வர்றதுக்கு, எல்லாத்தையும் நடத்துறதுக்கு, ஒரு ஒரு அங்கீகாரம் பெறுவதற்கு நாங்க ரொம்ப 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 கஷ்டப்படுவோம். ஏன்னா இங்க நீங்க ஒரு சிஸ்டம் வச்சிருக்கீங்க. ஒரு ப்ரொடியூசர் இருப்பாரு, ஒரு டைரக்டர் இருப்பாரு, ஒரு ஆர்டிஸ்ட் இருப்பாங்க, நடிக்க வருவாங்க. அது இவங்க இவங்க தான்ற ஒரு அமைப்பு இருக்கு. எங்க ஈழத்துல வந்து அது உருவாகும் முதல்லயே எங்களுக்கு போர் வந்து எல்லாத்தையும் அழிச்சிடுச்சு. ஸோ இப்போ கூட நாங்க இப்போ எங்க யங்ஸ்டர்ஸ் வந்து ஒரு படம் எடுத்தாலோ இல்லாட்டி ஒரு பாடலை செய்தாலோ அந்த 64 கலைகளும் என்று சொல்லுவாங்கல்ல, அதை வந்து ஒருத்தன் இல்லாட்டி ரெண்டு பேர் சேர்த்துருப்பாங்க. அதாவது நீங்க வந்து ஒரு டிரெக்டர் என்று சொல்றது அவர் எங்க இயக்குனர் வந்து இயக்குனராகவும் இருப்பாங்க, அதே சமயத்துல ஆடைகள் ஹேர் ஸ்டைலிஸ்டா இருப்பாங்க, ஆடைகள் எடுத்து கொடுப்பாங்க. அந்த அந்த துறைகள் எல்லாத்தையும் வந்து ஒருத்தன் கவனிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கும். ஏண்டா எங்களுக்கு அதனால வருமானம் இல்லை. ஸோ இந்த இந்த போட்டி இருக்குல்ல, இந்த ஈழத்து கலைகள் இந்திய கலைகள் என்ற போட்டியை நாங்கள் எப்பவும் கம்பேர் பண்ணக்கூடாது. அதாவது ஒரு ஈழத்து படத்தை விட ஒரு இந்தியன் படம் எப்பவும் நல்லா தான் இருக்கும். ஏன்னா நீங்க எங்களுக்கெல்லாம் மூத்தவங்க, நீங்க சொல்றது தான் நாங்க பார்த்து பார்த்து கத்துட்டு வர்றோம். எங்களுக்குன்னு ஒரு பாடசாலையோ இல்லாட்டிக்கு இப்போ நாடகம் கற்றுக்கொள்வதற்கு இடமோ கூட்டு என்னன்னு சொல்லுவாங்க, கூத்துப்பட்டறையோ அப்படியோ அந்த அந்த விஷயங்கள் எங்ககிட்ட இல்லை. ஸோ நீங்க வந்து இங்க இருக்கிற மக்கள் எங்களுக்கு அதை கற்றுக் கொடுங்க. அதாவது கலைஞர்கள், இந்திய கலைஞர்கள்ட்ட நான் கேட்டுக்கிறது, இந்திய கலைஞர்கள் யாரு கண்டாலும் ஈழத்து கலைஞர்கள் சொல்லி வந்தா அவங்களுக்கு கற்றுக் கொடுங்க, அவங்கள உங்களோட சேர்த்துக்குங்க, எங்களை முன்னுக்கு வர வைங்க. நாங்கள் வந்து அடுத்த ஜெனரேஷன்ல நிச்சயமா அவங்க எப்படியாவது கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்துடுவாங்கன்னு நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஆனா உங்களை பார்த்து தான் நாங்கள் வளர்ந்துட்டு வர்றோம். ஸோ அது என்னுடைய சின்ன ஒரு வேண்டுகோள், எங்களை ஒதுக்காம நீங்க உங்களை இணைச்சு பார்த்தீங்கன்னா நாங்களும் அது, ஏன்னா நாங்கள் வந்து வேற வேற நாடுன்றாலும் ஒரே ரத்தம், நாங்கள் தமிழர்கள், நாங்கள் ஒன்று கூடி ஏதாவது ஒரு வழியில நாங்கள் இது வந்து செய்யணும் என்று விரும்புகிறேன். மற்றது நான் வேகமாக இந்த பேச்சை முடிச்சுக்கிறதுக்காக ஆசைப்படுறேன். என்னுடைய கணவர் பிரபாகரன் அமெரிக்காவில் இப்போ என் குழந்தைங்களை பார்த்துட்டு இருக்காரு. அவங்களுக்கு 14 16 வயசும். Thank you so much. என்னை வந்து என்னுடைய அப்பாவோட என்னுடைய கனவை இங்கே நிறைவேற்ற வைக்கிறதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. ஒவ்வொரு ஆண்ட வெற்றிக்கும் பிறகும் பின்னாடியும் ஒரு பொண்ணு இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. என்னை பொறுத்தவரையில் ஒரு பெண்ணுண்ட வெற்றிக்கு பின்னாடி ஒரு ஆண் இருக்கணும். அது என் கணவர் சரியா சேர்த்துட்டு வர்றாருன்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி Karan, I love you so much. I love you Krish, I love you Karthik. உங்கள் அனைவரின் வரவுக்குமாக நான் ரொம்ப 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 நன்றி கடமைப்பட்டிருக்கேன். அடுத்ததாக மிஸ் கவிதா அவங்கள வந்து தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை நடாத்துவதற்கு வேண்டுகிறேன். நன்றி.